இலங்கை இனப்படுகொலை தொடர்பாக பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும், சீமான் வலியுறுத்தல்.
கோவையில் நாம் தமிழர் கட்சி சார்பில் மே பதினெட்டு மாபெரும் தமிழின பேரெழுச்சி பொதுக்கூட்டம் நேற்று நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசுகையில், நாம் வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட மக்கள், சொந்த மண்ணிலேயே தாய் நிலத்திலேயே நாம் தமிழர்கள் என்ற உணர்வின்றி பிளவுண்டு இருந்தோம். போராடித்தான் ஆக வேண்டும் என்று தள்ளப்பட்ட மக்கள் நாம். இந்த மண்ணிலிருந்து தமிழினம் விலகிச் செல்ல முடியாது என பிரபாகரன் சொல்லியிருக்கிறார். போராடத்தான் வேண்டும் என்று பதினைந்து ஆண்டுகளாக இந்த மண்ணில் இருந்து வருகிறோம். உலகத்தின் பல்வேறு நிலப்பரப்பை வென்றவர்கள்தான் நம் முன்னோர்கள். எந்த மக்களையும் அடிமைப்படுத்தி நம் முன்னோர்கள் வாழவில்லை. தமிழன் மக்களை அடிமைப்படுத்தி ஆண்டான் என்ற செய்தி எங்காவது உண்டா? சிங்களவர்கள் நம்மை அடிமைப்படுத்தி ஆள நினைத்தால் அமைதியாக இருக்க நாம் எலிகள் அல்ல, புலிகள். மூவேந்தர்கள் வழியில் வந்தவர்கள், ஈக்கு இரக்கம் காட்டியவர்களின் வாரிசுகள், காக்கை குஞ்சுகள் எங்கள் சாதி என்று சொன்னவர்கள். ஈவு இரக்கம் என்று கொல்லப்பட்டது இன்றுதான். வரலாற்றில் பெருந்துயரம் ஈழத் தமிழின படுகொலை. மாட்டுக்கு நீதி சொன்ன வாரிசுகளுக்கு உலகத்தில் நீதி சொல்ல ஆளில்லை. ஒன்றிரண்டு கோடி மக்களுக்கு தனி நாடு இருக்கும்போது பதினோரு கோடி மக்கள் தொகை கொண்ட தமிழ் மக்கள் ஏன் தனி நாடு கேட்கக்கூடாது? மூத்த மொழி தமிழ் மொழி அழிகிறது. மொழி அழிந்தால் இனம் அழியும். நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம், பலத்தை இழந்தால் இனத்தை இழப்போம் என நிலத்தை காக்க பிறந்தவன் பிரபாகரன். நாம் இல்லை என்றால் இந்த சாவை பற்றி பேச நாவு இருக்குமா? இதை பற்றி பேச ஒருவன் கூட கிடையாது. கடைசியாக தலைவனை சந்தித்த மகன் நான் தான். எனக்கும் என் தலைவனுக்கும் கடைசியில் என்ன நடந்தது என இருவருக்கும் தான் தெரியும். விடுதலை புலிகளை கொல்ல வேண்டும் என்று முயற்சித்தது இங்குள்ள ஆட்சியாளர்கள் தான். ஆனால் அவர்கள்தான் இன்று ஆட்சியாளர்களாக உள்ளனர். இறுதிக்கட்ட போரில் அமெரிக்கா தலையிட்டு பிரபாகரன், பொட்டம்மான் உள்ளிட்ட தலைவர்களை பாதுகாத்து ஒரு அரசியல் தீர்வை கொண்டு வர முயற்சி செய்தது. ஆனால் அன்று இந்திய ஆட்சியாளர்களும் குறிப்பாக தமிழ்நாட்டு ஆட்சியாளர்களும் தலைவர்களும் அதனை விரும்பவில்லை. பிரபாகரன் அங்கிருந்தால் இவர்களின் எதிர்கால அரசியலுக்கு ஆபத்தாகவும் இடையூறாகவும் இருக்கும் என்று கருதினார்கள். அதனால் அந்த போரை விரைந்து முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று விரும்பினார்கள் என எழுத்தாளர் சிவசங்கர் மேனன் தனது வாழ்க்கை வரலாற்று நூலில் எழுதியுள்ளார். காங்கிரஸ் கட்சிக்கும் திமுகவுக்கும் என்ன சம்பந்தம்? காங்கிரஸை வீழ்த்தி பதவிக்கு வந்தது திமுக. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஆந்திர மாநில முதல்வர் ராஜசேகர ரெட்டி மறைவுக்கு தமிழ்நாட்டில் பொது விடுமுறை அறிவித்தார் கருணாநிதி. அந்த நேரத்தில் ஈழத்திலும் போர் நடந்து கொண்டிருக்கிறது. மே பதினெட்டு அன்று பிரபாகரன் இறந்த நாள் தமிழினம் அழிந்த நாள். அன்று தமிழின துக்க நாள் என அறிவித்து விடுமுறை விட முடியாதா? திமுக கொடியை அரைக்கம்பத்தில் பறக்க விட முடியாதா? மாவீரர் நாளை அனுசரிக்கவில்லை, சரி. ஆனால் தமிழர்கள் கொன்று அழிக்கப்பட்ட நாளான இன்று தமிழ்நாடு முதல்வரும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் வருத்த செய்தியை வெளியிட்டனரா? காரணம், இதில் அவர்களுக்கு அரசியல் லாபமும் வாக்கும் இல்லை என கருதுகிறார்கள். இலங்கை இனப்படுகொலை தொடர்பாக பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என ஆவேசமாக பேசியுள்ளார் சீமான்.
மேலும் செய்திகளுக்கு எங்கள் Behind Me News சேனலோடு இணைந்திருங்கள்.
If you enjoyed this video and for more videos, please like, share and subscribe Behind Me Media.